பிறந்துட்டோம், சாவறதுக்குள்ள எதே ஒண்ணு சிறப்பா சாதிச்சாங்கன்னு நம்ம நிம்மதியோடு நம்ம இருக்கணும்.
அண்டமெங்கும் நிறைந்து நின்ற கணபதியை ஆய்ந்து ஆர்வமுடன் அறுபடை வீட்டில் வைத்து இன்பமுடன் வாலைதனில் வடித்து வாங்கி ஈன்ற ஈரெட்டாம் கலையதாகி நின்ற மதியதை உற்று வாங்கி உணர்வுடன் ரவியதை பிடித்து வைத்து ஊமை போல் ஊசரமில்லா உடலினில் சேர்த்து கட்டியே எனக்கு எட்டிரண்டு சேர்ந்ததால் பத்தென்று உணர்த்தி ஏற்றி ஏடுகளில் புரியாத மொழிகள் நீக்கி ஐந்தென ஐம்பூதம் இணைத்து கூட்டி ஒன்றாக்கி ஒருவருக்கும் கிட்டாத பேரின்ப வீடு பெற ஓம் என்று ஓதிய என் குருநாதா, அக்குவேறு ஆணி வேறாக குரு செய்தாய். மனம் மகிழ்ந்து சிரம் தாழ்ந்து அகம் குளிர்ந்தோம். குருவான திருச்சலபதியே நின் பொற்பாதம் சரணடைந்தோம், காத்தருள் வாயே.
ஐயா வணக்கம்.
வணக்கங்க, வணக்கம்.
அண்டம் பிண்டம் அப்படிங்கிறதுக்கான சரியான விளக்கம் சொல்லுங்க ஐயா.
சரி, முதலில் நமது குரு திரு சலபதி ஐயா அவர்களையும் அவரது வழிகாட்டியான திரு SP Kandasamy ஐயா அவர்களையும் வணங்கிவிட்டு பாடத்திற்குள் செல்வோம். அண்டம் பிண்டம் என்றால் என்ன, இவைகளை எப்படி ஒன்று சேர்ப்பது, சேர்த்தால் என்ன கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம். அண்டம் என்பது நவகோள்களையும் பஞ்சபூதங்களையும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய இயற்கையாக உருவாகக்கூடிய உதக நீர். இந்த உதக நீரிலிருந்து பிரிக்கக்கூடியதுதான் நாத நீர். இந்த நாத நீருக்கும் நீரான அண்டம் அப்படின்னு பேரு. அடுத்து பிண்டம் என்பது விந்து சுண்ணம் சீன பற்பம். நமது கலையானது இயற்கையுடன் பொருந்தக்கூடியது. இதற்கு இயற்கையை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். பெண்ணின் உடலில் நீரால் உருவாக்கப்படும் கருமுட்டைக்கு இன்றளவும் அண்டம் என்று பெயருண்டு. குரு பிண்டம் என்ற விந்தணு அண்டத்தில் சேர அண்டம் மூன்றாவது கருவாக பிண்ட கருவாக மாறுகிறது. பிறகு 10 மாதம் பிண்டம் வளர்ந்து குழந்தை பிரசவிப்பதை போல நமது கலையில் அண்டமான நாத நீரும் பிண்டமான விந்து சுண்ணமும் சேர மூன்றாவது கரு உற்பத்தியாகிறது. பாற்கடலை கடைவது போல் இக்கருவை வளர்த்து வந்தால் நமக்கு அண்டம் எனும் அமுதம் கிடைக்கும். இதை உண்டு வர 16 வயது பாலகனாகலாம், மோட்சம் முக்தி எளிதில் பெறலாம். இதை எடுத்துக்காட்டவே இறந்தவர்கள் முக்தி அடைய பிண்ட உருண்டையை கடலில் கரைப்பார்கள். பகீரதன் கதையில் 60,000 எலும்பு கூடுகளின் சாம்பலின் மீதும் கங்கை நீர்பட அவர்கள் முக்தி அடைந்தார்கள் என்று கூறப்படுகிறது. இப்ப அண்டம் பிண்டம் பற்றியும் அவை ஒன்று சேர முக்தி கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
தெரிஞ்சுக்கிட்டேங்கய்யா.
அடுத்த பாடத்தில் பாற்கடலை கடைந்து அமுதம் தயாரிப்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். நன்றி, வணக்கம்.